காதல் நீதானா, காதல் நீதானா, உன்னை காணத்தான் கண்கள் கொண்டேனா.
மாமா, நீ சின்ன வயசுல எவ்வளோ ஜாலியா இருப்ப, என்கிட்ட எவ்வளோ கதை பேசுவ. ஆனா இப்ப நீ ரொம்ப அமைதியாயிட்ட.
<laughs> அப்படியா சொல்ற? அப்படியும் இருக்கலாம். கல்யாணம் ஆச்சுன்னா நீயும் அமைதியாயிடுவ. அப்ப தெரியும் இந்த மாமனோட அருமை.
அதென்னமோ நீ சொல்றது கரெக்டு தான். எப்படி இருந்தாலும் அக்காவை பார்த்து நீ பயந்து தானே இருக்கணும், சரிதானே மாமா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ராகவி. புருஷன் பொண்டாட்டிக்குள்ளையில ஒரு நல்ல நட்பு இருந்தா போதும். அதை விட சிறந்த உறவு எதுவும் இருக்க முடியாது.
<laughs> உண்மைதான் மாமா, நீங்க சொல்றது சரிதான். அப்படி இருந்தாதான் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்.
சித்தி.
அத்தை, நீங்க எப்ப வந்தீங்க?
நீங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிட்டு இருக்கும் போதே நான் வந்துட்டேமா. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படியே எப்பவும் இருக்கணும்.
அதுக்கு என்ன அத்தை, இதை நீங்க சொல்லணுமா என்ன? எப்பவும் நானும் மாமாவும் இப்படி ஒத்துமையா தான் இருப்போம். என்னைக்கும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்துட மாட்டோம். என்ன மாமா, நான் சொல்றது சரிதானே?
உண்மைதான் சித்தி. ராகவி சொல்ற மாதிரி எங்களுக்குள்ள எந்த பிரிவினையும் இல்லை. சின்ன வயசுல எப்படி ஒத்துமையா இருந்தோமோ அதே ஒத்துமை இப்ப வரைக்கும் இருக்கு.
<laughs> எனக்கு இதை கேட்கும் போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமாமா? என் கண்ணே உன் மேல பற்றும் போல இருக்கு. என்னைக்கும் நீ சந்தோஷமா இருக்கணுமா?
<laughs> என்ன சித்தி, ராகவி எப்பவும் சந்தோஷமா இருப்பா. தேவாக்கு அடுத்தது ராகவி கல்யாணத்தையும் நம்ம சிறப்பா நடத்தணும்ல, அவளையும் சந்தோஷமா வைக்கணும்.
அவளுக்கு எது செஞ்சா சந்தோஷமா இருக்குன்னு எனக்கு தெரியும் கண்ணா. நான் பாத்துக்கிறேன் கிரீஷ். ராகவி இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தா உண்மையிலேயே கொடுத்து வச்சவ நானா தான் இருக்கும். என் தம்பியோட பிஸ்னஸ் எல்லாமே நம்ம கைக்கு வந்துடும். நீயும் சந்தோஷமா இருப்ப. ஆனா இப்போ நான் யோசிக்க வேண்டிய விஷயம் இந்த ராதாவை எப்படி உங்ககிட்ட இருந்து பிரிக்கிறது தான். அதை மட்டும் யோசிச்சு அவளை உங்ககிட்ட இருந்து பிரிச்சுட்டேனா நான் நினைச்சது நல்லபடியாக முடிஞ்சிரும். முடிச்சிருவேன்.
சித்தி, சித்தி.
ஆ,
என்ன சித்தி ஏதோ தீவிரமா யோசிச்சுட்டு இருக்கீங்க?
உங்க சித்தி என்ன யோசிக்கிறாங்கன்னு எனக்கு நல்லா புரியுது. உங்களுக்கு புரியாது கிரிஷ். உனக்கு என்னம்மா புரிஞ்சுது? என் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆயிட்டியா? <laughs> அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை. உங்க மனசுல என்ன இருக்குன்னு ஒரு மருமகளா எனக்கு தெரியாமையா இருக்கும். உங்களை புரிஞ்சவ படிச்சவ எனக்கு நல்லாவே தெரியும் அத்தை.
அட அக்கா பரவாயில்லையே, அத்தைக்கு கவுண்டர் கொடுக்குற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டீங்களா? எங்க அத்தைகிட்ட யாரும் நின்னு கூட பேச மாட்டோம்.
ராகவி, நீங்க உங்க அத்தைகிட்ட நின்று கூட பேச மாட்டீங்க. ஆனா ஒரு வீட்டுக்கு மருமகளா போய் பாருமா, அப்ப தெரியும் உன்னோட பொறுப்பு உன்னை தானா பேச வைக்கும். நான் சொல்றது சரிதானே அத்தை?
என்னக்கா வெளியே கிளம்பிட்டீங்க போல?
ம் ஆமா ராகவி, நான் வெண்ணிலக்காவை பார்க்க போறேன். நீயும் வரியா?
ஹை, வெண்ணிலா கவியா? அக்கா நானும் பார்க்க வரேனே. மாமா நீங்களும் வாங்களேன், வந்தா ஜாலியா இருக்கும்ல.
ஆ இல்லம்மா ராகவி, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நான் கொஞ்சம் ஒர்க் பார்க்கணும்.
ப்ளீஸ் மாமா, எனக்காக வாங்களேன்.
ம் சரி சரி போலாம்.
அது சரி, நான் கூப்பிட்டப்ப வரலன்னு சொல்லிட்டு உங்க மாமா பொண்ணு கூப்பிட்டோன்னே வரீங்களா?
இது என்னடா வம்பா போச்சு?
ஏய் கண்ணா, காலையிலேருந்து அம்மா ஒரு வேலை செய்யறதுக்கு விட மாட்டேங்கிற, ஏன்டா இப்படி பண்ற? ஆ உனா இதை சொல்லிடு, அம்மா அம்மான்னு. வேற ஏதாவது சொல்லு கண்ணா. ஏதாவது குடிக்கிறீங்களா? பால் குடிக்கிறீங்களா? அம்மா கொண்டு வரவா? சரி, அப்ப நீ விளையாடிட்டே இரு. அம்மா கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்கு கண்ணா, முடிச்சிட்டு வந்துடுறேன். இந்த பையனை சரி சரி அழாத, நான் போகல, நீ விளையாடு. ராகவி, ராகவி, நீ எப்போ வந்த?
அது சரிதான், நான் எப்ப வந்தேன்னு கூட தெரியல. மாமா வந்து 2 நாள் ஆச்சு. தேவாவோட கல்யாண பத்திரிக்கை அடிச்சாச்சு. ஒரு ஃபோன் பண்ணணும், ஃபோன் பண்ண அட்டன் பண்ணணும், ரெண்டும் கிடையாது. எதுக்கு தான் நீ ஃபோனை வச்சிருக்கியோ? வெண்ணிலக்கா, வர வர நீ ஒன்றும் சரியில்லாமா.
ஐயோ, ஃபோன் பண்ணீங்களா? நான் பார்க்கவே இல்லை ராகவி. இவனை வச்சுட்டு நாங்கள் வேற அத்தை வீட்டுக்கு வேற போயிட்டு வந்தேனா, அங்கேயும் கொஞ்சம் பிரச்சனையாயிடுச்சு. அதனால தான் என்னால் யார் ஃபோனையும் எடுக்கவும் முடியல, என்னால் திருப்பியும் கூப்பிட முடியல.
வெண்ணிலக்கா அதெல்லாம் விடு, நான் உன்னை சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். நீ முதல்ல இருந்த மாதிரியே நான் எது சொன்னாலும் உடனே மூஞ்சி சுருக்கிக்கிற.
<laughs> அப்படியா இருக்கேனா? பாரேன், எனக்கே தெரிய மாட்டேங்குது.
<laughs>
பாத்தியா கண்ணா, உங்க அம்மா இந்த அம்மா ரெண்டு பேர்த்தையும் மறந்துட்டாங்க. அவங்க மாமன் பொண்ணை பார்த்தோன்னே என் தங்க குட்டி கூட ஞாபகம் இல்லை. பாத்தீங்களா, என்னைக்குமே உங்க சித்தி தான் உங்களை நல்லா பார்த்துக்குவேன். கிரிஷ், ராதா, தேவா, வாங்க வாங்க. என்ன வெண்ணிலா நீ, உங்களுக்கு இப்போதான் எங்கள் ஞாபகமே வந்ததா? இவ்வளோ நேரமாக நிற்கிறோம், உங்கள் மாமன் பொண்ணை பார்த்தோன்னே எங்களை கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. அது சரி. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ராதா, வாங்க நீங்கள் வந்து உட்காருங்க.
அட, ரொம்ப இம்பார்ட்டண்டான கால். ராதா, நீங்கள் பேசிட்டுருங்க, எனக்கு ஒரு இம்பார்ட்டண்டான கால் வருது, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
ம் சரி கிரிஷ். அடடா குட்டி தங்கம், என்னடா அத்தை என்னடா அப்படி பார்க்குறீங்க? எப்படி பேசுகிறான் பாரு, அழகுடா என் தங்கம்.
சரி வெண்ணிலக்கா, அவங்க தான் தம்பியை பார்த்துக்கிறாங்கல்ல, வாங்க நான் காஃபி போட்டு எல்லாத்துக்கும் கொடுக்குறேன்.
சரி வா, நாம போகலாம்.
வெண்ணிலக்கா, நீ ஏன் வீட்டுக்கு வரதே இல்லை? நீ வருவ வருவே நான் பார்த்துட்டே இருந்தேன் தெரியுமா? தேவாக்கு கல்யாண பத்திரிக்கை கூட அடிச்சாச்சு. உன்னதான் வர சொன்னா வரவே மாட்டேங்கிற. உன்னை பார்க்கணும்னு எவ்வளோ ஆசையாக இருந்தேன் தெரியுமா நானு.
நான் என்ன பண்ணுறது ராகவி, உனக்கே எல்லாம் தெரியும்ல. சித்தியை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அவங்க எப்போ நல்லா பேசுகிறாங்க, எப்போ கோவப்படுறாங்கன்னு எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லை, எங்கள் மாமியார் வீட்லேயும் கொஞ்சம் பிரச்சனை, அதனால தான் கொஞ்சம் தனியாக வந்திருக்கோம். அதனால தான் என்னால் வரவே முடியல. தப்பாக எடுத்துக்காத.
பரவாயில்ல வெண்ணிலக்கா, உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வரீங்க, இதில் நான் தப்பாக எடுத்துக்க என்ன இருக்கு? அம்மாவும் அப்பாவும் கூட அங்கே தான் இருக்காங்க. தேவா கல்யாணம் முடிச்சோடனே நாங்கள் ஊருக்கு கிளம்பிடுவோம். அட்லீஸ்ட் அதை வரைக்கும் நீங்கள் அங்கே வந்து இருக்கலாம்ல. தம்பியும் அங்கே இருந்தா நல்லா இருக்கும்க்கா.
சரி, நான் மாமாட்ட கேட்டுட்டு சொல்லிட்டா?
பாரா, அண்ணாட்ட கேட்காம எதுவும் செய்ய மாட்டீங்க. நம்புற மாதிரி சொல்லுங்க வெண்ணிலக்கா.
ஹாய்.
சரி, நான் எல்லாத்துக்கும் டீ கொண்டே கொடுத்துட்டு வரேன்.
ஆ சரி அண்ணி, இந்தாங்க இந்த பத்திரிக்கையை பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கு. யாரோட செலெக்ஷன்? அண்ணி, இது எல்லாரோட செலெக்ஷனும். உங்களுக்கு தான் அந்த அன்னைக்கு கூப்பிட்டோம், நீங்கள் தான் ஃபோன் அட்டன் பண்ணவே இல்லை. இல்லாட்டி நீங்களும் வந்திருக்கலாம். பரவாயில்ல ராதா, அதனால் என்ன, தேவா கல்யாணம் நல்லபடியாக நடந்தா சரி. ரொம்ப நல்லா இருக்கு பத்திரிக்கை.
பேப்ஸ், எதுக்கு இப்படி சோகமா இருக்க? எல்லாம் சீக்கிரம் சரியாயிரும். அந்த அம்மாக்கு எல்லாம் ஞாபகம் வந்தா அவங்க குடும்பத்தோட போய் சேர்ந்துட போறாங்க. நீ எதுக்கு தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிட்டு இருக்க?
என்ன குமார், என்ன பேசிட்டு இருக்க நீ? அவங்களுக்கு எல்லாம் ஞாபகம் வந்தா கண்டிப்பா என்ன மறக்க மாட்டாங்க. என்னை எத்தனை தடவை சொல்லியிருக்காங்க தெரியுமா, நீ பார்க்கறக்கு என் பொண்ணு மாதிரியே இருக்கேன்னு.
அது சரி, அந்த அம்மா சொல்றதையெல்லாம் நீ உண்மையை நினைச்சிட்டு இருக்கியா? ஸ்ரீ, பிராக்டிக்கலா யோசி.
இங்க பாரு குமார், உனக்கு இது பிடிக்கல, இவங்கள பார்க்கறக்கு விருப்பம் இல்லைன்னா தயவு செஞ்சு என் கூட வராத. அதுக்காக என் மனசு நோகுறபடி இப்படிலாம் தயவு செஞ்சு பேசிட்டு இருக்காத.
அட என்ன பேப்ஸ், நான் உன் மேல இருக்க அக்கறையில தானே சொல்றேன். நீ ஏன் இவ்வளோ கவலைப்படுற? நீ கவலைப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளவும் பேசிட்டு இருக்கேன். ஆனா நான் பேசுறதெல்லாம் உனக்கு தப்பா தெரியுது.
நீ அன்னைக்கு தான் சஞ்சய் அண்ணா வீட்டுக்கு போக முடியல, இப்போவாவது போய் பத்திரிக்கை கொடுத்துட்டு வரலாம்ல? ம், தாராளமாக போகலாம். சரி, வெண்ணிலாக்கா வரட்டும் சொல்லிட்டு நம்ம கிளம்பலாம்.
ஆமா, யார் அது புதுசா சஞ்சய் அண்ணா?
<laughs> ராகவி, கிருஷ்ணண்ணா மாதிரி சஞ்சய் அண்ணாவும் என்னோட அண்ணன் தான். நான் உனக்கு அவரை பற்றி சொல்லணும்னா லிஸ்ட்டு நீண்டுக்கிட்டே போகும்.
ஓ அப்படியா? அந்த அண்ணாவை நான் பார்த்தே ஆகணுமே.
சரி சரி, கண்டிப்பாக நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். ராகவி, எங்க உன்னோட கிருஷ் மாமா?
அக்கா அக்கா அக்கா, உங்களுக்கு என்னாச்சு? அக்கா அக்கா, கண்ணை திறந்து பாருங்க அக்கா.
அண்ணி அண்ணி, உங்களுக்கு என்னாச்சு அண்ணி? கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க. கிருஷ்ணா அண்ணா, கொஞ்சம் சீக்கிரம் வாயேன்.
அக்கா அக்கா, கொஞ்சம் கண்ணை திறங்கக்கா.
அண்ணி அண்ணி, கொஞ்சம் முழிச்சு பாருங்களேன் அண்ணி.
ராதா, ராதா, என்னாச்சு உங்களுக்கு? கொஞ்சம் கண்ணை திறங்களேன். உடனே இவங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும். இங்க பாரு ஸ்ரீ, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. எதுக்கு எடுத்தாலும் இப்படி மூஞ்சி திருப்பிட்டு இருந்தா நான் என்னதான் பண்றது? கொஞ்சமாவது வாயை திறந்து என்கிட்ட பேசு.
இங்க பாரு குமார், உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவும் இல்லை. நீ கிளம்புறனா தாராளமாக கிளம்பு, உன்னை நான் எதுவும் சொல்லலை, புரியுதா?
டாக்டர், என் ஒய்ஃபுக்கு என்னாச்சு? திடீர்னு பார்த்தா மயக்கம் போட்டு விழுந்துட்டா. அவளுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியல. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இப்போதானே அட்மிட் பண்ணியிருக்கீங்க. என்ன ஏதுன்னு நான் செக் பண்ணிட்டு சொல்றேன். ஒன்றும் பிரச்சனையும் இருக்காது. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. தைரியமா இருங்க.
இல்லை டாக்டர், ராதாக்கா சின்ன ஊசினா கூட பயப்படுவாங்க, அதான் கொஞ்சம் பதட்டமா இருக்கு.
என்ன இவ ரொம்ப பண்றா? கம்முன்னு வீட்டுக்கு இது கிளம்பிடுவோமா? எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான்.
தீவாவை கல்யாணம் பண்ணிட்டு நல்லபடியா போய் செட்டில் ஆயிடணும். எப்படி இருந்தாலும் சொத்துல பாதி பங்கு நம்மளுக்கு வந்துடும். அப்புறம் இவளை கழட்டி விட்டுற வேண்டிதான். ஐயோ, என்னது இவங்க வந்து நிக்கிறாங்க? இவங்க கண்ணில் பட்டா நம்ம பிளான் எல்லாம் அப்படியே சொதப்பிடுமே. என்னது இன்னைக்கு நம்மளுக்கு நேரமே சரியில்லையாட்டிருக்கு. எங்க போனாலும் ஏதோ ஒரு ஏழ்ரை முன்னாடி வந்து நிக்குது. ஒரு பக்கம் இவ, இன்னொரு பக்கம் அவங்க. இந்த குடும்பத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு.